அனைவருக்கும் நமஸ்காரம். கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. ஒரு விஷயம் நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா விஸ்வாவசு இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து பல பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். நாடு சார்ந்து எல்லா பிரச்சனையும் எதனால அப்படின்னு நம்ம ஜாதக கட்டத்துடைய அமைப்பு, கோச்சார கிரகத்துடைய பயன்பாடு அப்படின்னு பார்க்கும் பொழுது மீனத்துல ஐந்து கிரகங்கள் பிரவேசிச்சுட்டு இருந்துச்சு. அதுல இருந்து நமக்கு தலைவலி ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் பாவகம் ஜலராசி கடல் ராசின்னு சொல்லக்கூடிய மீனத்துல பனிரெண்டுல போய் இத்தனை கிரகங்கள் உட்காரும் பொழுது பூமி சார்ந்து, நிலம் சார்ந்து நிலநடுக்கம், அதே போல வந்து நிலச்சரிவு ஏற்படுறது, கடல் சார்ந்த கொந்தளிப்புகள் ஏற்படக்கூடியது, பூமி பிளவுகள் ஏற்படுறது, பல நாட்டுக்கு ஏற்பட்டுச்சுன்னு நம்ம நியூஸ் பார்த்துக்கிட்டே இருக்கோம், அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இத்தனை இருந்தாலும் ராகு கேது பெயர்ச்சி, சனி மகா பெயர்ச்சி அப்படிங்கிறதும் நமக்கு வரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. இந்த அமைப்பெல்லாம் கிரகங்களுடைய கோச்சார பெயர்ச்சி நமக்கு சப்போர்ட் வருமா, நல்ல விஷயத்த கொடுக்குமா அப்படிங்கறது நம்ம பார்க்கும் பொழுது இதுக்கெல்லாம் தலைவர் யாருங்க, நம்மளுடைய ராஜா யாரு, கிங் யாருன்னு பார்க்கும்போது பிஎம் ஆக இருக்கக்கூடிய மோடிஜி எத்தனை விஷயத்தை அவரு ஃபேஸ் பண்ண போறார் அப்படிங்கிறதுக்கு தான் இப்ப காஷ்மீர்ல நடக்கக்கூடிய அமைப்பு. அதுல இறந்த நம்ம ஒரு சாதாரண மக்கள், குடிமக்கள் கொன்னுட்டாங்க. இதெல்லாம் நமக்கு ஏன் இந்த போர் ஏன் வருது? பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பல பிரச்சனைகளை நாடுகள் சார்ந்து ஒரு பெரிய போர் முனை இதெல்லாம் சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய